أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் அறிவு தேடல் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒன்று கற்கணும், கற்காமல் இருக்கக்கூடாது, படிக்காமல் இருக்கக்கூடாது, வாழ்க்கையெல்லாம் படித்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற அளவிற்கு கல்வியிலே எத்தனையோ சிறந்த மனிதர்கள் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். தமிழகத்துடைய முதலமைச்சரை முதல முதலமைச்சர்கள் ஒருவராக இருந்த ஒருவர் சிறந்த முறையிலே உலகக் கல்வியை கற்றிருக்கிறார். மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வேண்டி, ஆப்ரேஷனுக்காக வேண்டி அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த நேரத்திலே தன்னுடைய ஆளுமையை பயன்படுத்தி அவர் அவரிடத்துல மருத்துவர் வந்து கேட்கிறார், இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க, வாங்க ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இருங்க ஒரு நிமிஷம், இந்த புத்தகத்தை நான் இன்னும் படித்து முடிக்கலை, நான் நிறைவு செஞ்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு கல்வியிலே மிகப்பெரிய திறமைசாலியாக இருந்தார் என்றெல்லாம் நாம் சேகரி செய்திகளை சேகரிக்கிறோம். இப்னு சீனா என்று சொல்லக்கூடிய ஒரு கல்வியாளர் மிகப்பெரிய அளவிற்கு கல்வியிலே பாண்டித்துவம் பெற்று மருத்துவத்துறையிலே சாதனை படைத்தார். ஆரம்பத்தில் அவர் quran ஐ முழுவதுமாக தந்தையுடைய தூண்டுதலின் அடிப்படையிலே, ஆர்வத்தின் அடிப்படையிலே quran ஐ முழுவதுமாக ஹிஃப்லு செய்து மருத்துவத்துறையிலே பெரிய பெரிய சாதனைகள் எல்லாம் நிகழ்த்தி காட்டிவிட்டு சென்று விட்டார். எல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் தந்திருக்கக்கூடிய அந்த ஆர்வம்தான். அந்த அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளை நாம் தெரிந்து கொள்வதிலே மிக ஆர்வமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, ஒரு சிலர் வேண்டுமானால் அதை வேறு விதமாக கொண்டு போகலாம். ஹதீஸ்களுக்குள் முரண்பாடுகள் வந்து சமுதாயத்தை பிரித்து விட்டது என்றெல்லாம் தேவையில்லாத வார்த்தைகளை விடலாம். நன்றி இல்லாமல் அப்படியெல்லாம் பேசுவது அல்லாஹ்விடத்திலே தண்டனைக்குரிய குற்றமாக ஆகிவிடும். அல்லாஹ்வுடைய quran ஐ எப்படி விமர்சிப்பது நமக்கு தண்டனைக்குரிய குற்றமோ, அதே போல சஹியான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளை தேவையில்லாமல் பேசி திரிவதும் அல்லாஹ்விடத்திலே தண்டனைக்குரிய குற்றமாக மாறிவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மையிலேயும் மறுமையிலேயும் அதற்குரிய பரிசை தந்து விடுவான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய செய்திகளை நாம் ஆதாரப்பூர்வமாக கிடைக்கும் பட்சத்திலே நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன வழி என்றுதான் யோசிக்க வேண்டுமே தவிர மறுப்பதற்கு என்ன வழி என்று நாம் யோசிக்க இயலாது. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் வருங்காலங்களில் பலகீனமாவார்கள் என்ற காரணத்தினால என்னவோ தெரியல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே சொன்னார்கள், நல்லர் அல்லாஹ் இம்ரான், அல்லாஹ் ஒரு மனிதனை செழிசெழிப்பாக ஆக்குவானாக. சமிய மக்காலத்தி, அவர் என் பேச்சை கேட்கிறார். ஃபஹஃபிலஹா, என் பேச்சை கேட்டு அதை மனனம் செய்கிறார். ஃபஅத்தாஹா கமா சமியாஹா, என்னிடத்திலிருந்து எந்த அந்த செய்தியை கே எப்படி கேட்டாரோ அதே போல பிற மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்ப்பிக்கிறார். எச்சும் பண்ணலை, கம்மியும் பண்ணலை. ஹதீஸில் கூடுதல் குறைவு பண்ணாமல் அந்த ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எப்படி கேட்டாரோ கேட்ட செய்தியை அப்படியே கொண்டு போய் எத்தி வைத்தார். அந்த மனிதருக்கு அல்லாஹ் செழிச்செழிப்பை உண்டாகட்டுமாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி வாழ்த்து தெரிவிக்கப்பட்ட அந்த செய்தியை நாம் எல்லாம் தெளிவான அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காப்பாற்றுவதற்கு ஒவ்வொரு நபித்தோழரும் ஒவ்வொரு விதமாக செயல்பட்டிருக்கிறாங்க. அதில் ஒன்று என்னன்னு சொன்னால், ஹுபைப் இப்னு அதி ரலியல்லாஹு அவர்கள், உங்கள்கிட்ட இருந்து இந்த செய்தியை கேட்கலான்னு பார்க்குறேன். ஹுபைப் இப்னு அதி ரலியல்லாஹு அவர்களை பற்றிய அந்த இறுதி தருணம் எப்படி இருந்ததுங்க? ஹுபைப் இப்னு அதி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இறுதி தருணம் எப்படி இருந்தது?
தெரியுங்களா? ஹுபைப், ஹுபைப் என்ற இந்த பெயர் மறக்கவே முடியாத பெயர். ஏனென்றால் இவர் எதிரிகளால் கைப்ப சிறைப்பிடிக்கப்படுகிறார். ரசூலுல்லாஹ் ஒரு பத்து பேர் கொண்ட குழு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அந்த குழுவில் இவர் கடைசியாக எதிரி கூட்டத்தில் மாட்டிக்கொள்கிறார். பத்ரு முடிஞ்ச உடனே போய் எப்படி ஊர் சூழ்நிலையில எப்படி இருக்கு போய் பார்த்துட்டு வாங்கன்னு பத்து பேர் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அந்த பத்து பேர்த்துல ஒருத்தர் ஹுபைப் இப்னு அதி ரலியல்லாஹு அவர்கள். அவர் எதிரி கூட்டத்தில் மாட்டிடுறாரு. புனிதமிக்க மாதம்ங்கிறதுனால அவருக்கு தண்டனை கொடுக்காம தள்ளி வைக்கிறாங்க. அது மாதிரி நேரத்தில் அவர் தயாராகிறார், மரணத்தை நோக்கி தயாராகி கொண்டிருக்கிறார். தூக்கு மேடையில கொண்டு நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி விட்டு கேட்கிறார், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், இந்த தூக்கு மேடையில் முகமது நபி வந்து நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிவிடு, உன்னை உசுரோட விட்டுறோம் என்று கடைசியாக அந்த குடும்பம் கேட்கிறது. அப்போ அவர் சொல்றாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலிலே ஒரு முள் தைப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன், எப்படி நான் இதை அங்கீகரிப்பேன், முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டு ரெண்டு ரக்காத் தொழுகிறார். ரெண்டே ரெண்டு ரக்காத்தை தொழுகிறார். தொழுதுட்டு யா அல்லாஹ் இவங்க எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கோ யா அல்லாஹ் என்று அங்கே இருக்கிறவங்கள எல்லாத்தையும் அல்லாட்ட ஒப்படைக்கிறார். அல்லாட்ட ஒப்படைத்து விட்டு நான் தொழுகையை இன்னும் கொஞ்சம் நீட்டி இருப்பேன், ஹுபைப் உயிருக்கு பயந்துட்டான்னு ஒரு சொல்லி ஒரு நீங்கள் பய நீங்கள் சொல்லுவீங்கிற காரணத்துக்காகத்தான் நான் தொழுகையை சுருக்கிட்டேன் என்று அந்த மேடையில் வந்து நிற்கிறார். லஸ்து உபாலி ஹீன உக்தலு முஸ்லிமா, முஸ்லிமா கொல்லப்படும் போது நான் எதுக்காக வேண்டியும் நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நான் எங்கே வீழ்ந்தாலும் என்னுடைய ஒவ்வொரு உறுப்பின் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் செய்வான் என்று வார்த்தை சொல்லிவிட்டு, யா அல்லாஹ் என்னுடைய நிலையை என்னுடைய தூதருக்கு சேர்ப்பித்து விடு யா அல்லாஹ், என்னுடைய நிலையை என்னுடைய தூதருக்கு சேர்ப்பித்து விடு யா அல்லாஹ் என்று சொல்லிவிட்டு அவர் அந்த நேரத்தில் ஷஹீதாக்கப்படுகிறார். ஷஹீதாக்கப்பட்ட பிறகு இந்த உடம்பை சின்ன பின்னப்படுத்துறதுக்கு நினைக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சில பூச்சிக்களை அனுப்பி அந்த உடம்பை யாரும் ஒன்றும் செய்யாத அளவிற்கு அல்லாஹ் பாது பாதுகாப்பதாக நாம் வரலாறில் பார்க்கிறோம் என்றால், இந்த ஹுபைப் இப்னு அதி ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது அந்த அளவுக்கு பாசமுள்ளவராக இருந்திருக்கிறார். அன்புமிக்கவர்களே, அந்த பாசத்தின் காரணத்தினால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா வகையிலும் நமக்கு மிகப்பெரிய ஒரு பரிசை, இந்த சமுதாய மக்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் ஒரு தீர்வை நபி ஸல்லல்லாஹு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. யாரும் நமக்கு அல்லாஹ்வுடைய திருத்துவதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தீர்வை சொல்லாம போயிட்டாங்களே என்று யாரும் ஒருபோதும் த தயங்க தயங்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாமே சொல்லிட்டு போயிட்டாங்க.
அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்ட செய்திகள் எல்லாம் சஹாபா பெருமக்கள் எந்த அளவுக்கு அக்கறையோடு பாதுகாத்தார்கள் என்பதுதான் முக்கியம். அன்புமிக்கவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை அங்கிருந்து ம மதீனாலிருந்து கிளம்பி சிரியா தேசத்தை நோக்கி போறார். பயணம் பண்ணி போறார். போய் அந்த அரசவைக்கு முன்னாடி வாசல்லே உட்காந்துக்கிறாரு. அப்புறம் உள்ளேருந்து ஒரு ஆள் வர்றாங்க. வந்து யாருன்னு கேட்குறாங்க. நான் வந்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே உள்ளே போய் சொல்ல சொல்கிறதுக்கு அவர் கொஞ்சம் தாமதப்படுத்திடுறாரு. இவர் அமர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்க இருக்க ரொம்ப நேரமாக ஆக பாலைவனம் மண் மணல் அப்படியே வந்து முடியெல்லாம் உள்ளுக்குள்ளே கோத்துக்குது. அவ்வளோ தூரம் புழுதி படிந்த நிலைமையில உட்காந்துருக்கிறாரு. உள்ளே இருக்கிறவர் சரி யார் தான் வந்திருக்காரு பார்க்கலாம்னு சொல்லி வர்றாரு. வந்து கதவை திறந்து வெளியே பார்த்தா இப்னு அப்பாஸ் அதிர்ந்துடுறாரு. அதிர்ச்சியாகி, ஏன் நீங்கள் சொல்லியிருக்கலாமே, நான் ஆளை அனுப்பியிருப்பேனே, ஏன் அப்துல்லா இப்போ இப்னு அப்பாஸ் அவர்களே நீங்கள் என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, உங்கள்கிட்ட ஒரு ஹதீஸ் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன். அந்த ஹதீஸை வாங்கிறதுக்கு முன்னாடி நான் மரணிக்கிறத பற்றியோ அல்லது சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் மரணிக்கிறத பற்றியோ பயந்தேன். அந்த ஹதீஸை ஒரு ஒட்டகத்தை விலைக்கு வாங்கியாவது பயணம் செய்து வந்து அந்த ஹதீஸை வாங்குவதற்கு தகுதி படைத்தவன் நான் தான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அந்த ஹதீஸுக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அன்புமிக்கவர்களை யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம். இந்த ஹதீஸுகளை தொகுத்து அழகான முறையில் ஃபிக்கின் அடிப்படையிலும் அக்கீதாவின் அடிப்படையில் பல்வேறு மன்ஹஜின் அடிப்படையில் அழகான முறையில் அக்கி ஹதீஸுகள் அழகழகான முறையில் நமக்கு தொகுத்து வழங்கப்பட்ட அந்த தொகுப்பீடுகளை எல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். புகாரியை ஒரு பக்கம் போட்டிருக்கிறாங்க, முஸ்லீம் ஒரு பக்கம் போட்டிருக்கிறாங்க. கயிறை திரிச்சு பல வருஷத்துக்கு முன்னாடி கயிறு திரிக்கப்பட்ட கதைகள் இவையெல்லாம் என்று திரித்து பேசுகிறார் என்றால் சுபஹானல்லாஹ், அந்த அறிஞருடைய முயற்சியெல்லாம் கொச்சைப்படுத்தினால் அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக பதில் சொல்லியாக வேண்டும். அன்புமிக்கவர்களே, முகமது இப்னு இஸ்மாயில் புகாரி கிதாபை தொகுத்த முகமது இப்னு இஸ்மாயில் அறுநூறு ஆயிரம் ஆறு லட்சம் ஹதீஸ்களை தொகுத்து அருள் அதிலிருந்து ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் நமக்கு ஏழாயிரத்தி சொச்ச ஹதீஸை கொடுத்துருக்குறாங்க. அன்புமிக்கவர்களே, ஏழு வால்யூம் புகாரி கிதாப் ரெண்டாயிரம் தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது நினைக்கிறேன். அந்த மாதிரி நேரத்தில் முதல் வால்யூம் வருது, சஹீஹுல் புகாரி என்று வருகிறது. வந்த கிதாபெல்லாம் உடனே ஸ்டாலில் விற்று தீர்ந்தாச்சு, வந்து இறங்குது வீண் தீர்ந்தாச்சு. புகாரி கிதாப் முடிஞ்சு போச்சு, புகாரி கிதாப் முடிஞ்சு போச்சு. எவ்வளோ பெரிய ஒரு பரபரப்புக்கு உட்பட்டு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் இந்த தர்ஜுமா வரும்போதெல்லாம் அந்த கிதாபுகளை வாங்கி டெய்லி படித்து ஹதீஸ்களை நாம் ஆராய வேண்டும், சிறந்த முறையிலே மார்க்கத்தை காக்க வேண்டும் என்ற சிந்தனை மக்கள் மன்றத்தில் இருந்து இருந்தது. அன்புமிக்கவர்களே, புகாரி இமாம் அவர்கள் ஹிஜ்ரி நூற்றி தொண்ணூற்றி நாலில் பிறக்கிறாங்க, ஹிஜ்ரி இரநூத்தி ஐம்பத்தாறில் மரணம் அடைகிறாங்க. ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறில் நம்ம இருக்கிறோம். அவங்க நூற்றி தொண்ணூற்றி நாலுல பிறக்கிறாங்க, இரநூத்தி ஐம்பத்தாறில் வஃபாத் ஆகிறாங்க. ஒரு அறுபது வருட காலத்தில் அவர் செய்த சாதனை சுபஹானல்லாஹ் நம்ம எல்லாம் மலைக்க வைக்கிறது. ஒவ்வொரு ஹதீஸையும் கண்ணும் கருத்துமாக ஆராய்ந்திருக்கிறார். எங்கேயாவது ஒரு ஹதீஸை வாங்க போனாருன்னு சொன்னா அந்த இடத்துல ஹதீஸை அறிவிக்கக்கூடிய நபர் அங்க இருக்கக்கூடிய குதிரையிட்ட பொய்யான வகையில கையை காட்டி வா வா வான்னு சொல்லி கூப்பிட்டு கடைசியில் கையில ஒண்ணும் இல்லாம அந்த குதிரையை டக்குன்னு பிடிச்சாருன்னா அந்த ஹதீஸை வாங்காம அப்படியே ரிட்டர்ன் ஆயிடுவார். எவ்வளோ தூரம் பயணம் பண்ணியிருந்தாலும் சரிதான், எவ்வளோ தூரம் பயணம் பண்ணியிருந்தாலும் சரிதான், இவர் த ஒரு குதிரையவே ஏமாத்துறவர் ஹதீஸில் உண்மைத்தன்மையாக இருக்கிறதுக்கு டவுட்டுன்னு சொல்லி கடுமையான நிபந்தனைகள், முத்தவாத்திரான அடிப்படையில் துவக்கப்பட்ட சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் ஆகிய கிதாபுகளை பொறுத்த வரைக்கும் யாராலும் ஒரு ஹதீஸை கூட அதில் மறுக்க முடியாத அளவிற்கு கடுமையான நிபந்தனை போட்டு துவக்கப்பட்ட அந்த கிதாபுகளை எந்த அளவுக்கு நாம் படிக்க வேண்டும், அந்த அளவுக்கு சிந்திக்க வேண்டும், எந்த அளவுக்கு அந்த உழைப்பை நாம் கொஞ்சம் மதிக்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, பல பல்வேறுபட்ட அவருடைய தந்தையும் ஒரு ஹதீஸ் துறையை சார்ந்த ஆராய்ச்சியாளர் தான். புகாரி இமாமுடைய தந்தை முகமது இபின் இஸ்மாயில் அவருடைய தந்தை ரஹிமவுல்லா, அவருடைய தகப்பனாரும் ஹதீஸ் துறை ஆராய்ச்சியாளர் தான், ஒரு ஆலிம் தான். இந்த ஹதீஸை அவர் சேகரிப்பதற்கு முன்பாக முழுமையான முறையில் quran ஐ மனனம் செய்தவர்கள். ஒரு ஹதீஸை பதிவு செய்ய வேண்டும் என்றால் இரண்டு ரக்காத்தை தொழுது அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு விட்டு பிறகு அந்த ஹதீஸ்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழகழகான முறையில் பதிவு செய்யப்பட்டு வழங்கப்பட்ட ஒரு ஏடுதான் சஹீஹுல் புகாரி என்று சொல்லப்படக்கூடிய ஏழு வால்யூம் அடங்கிய கிதாப். அன்புமிக்கவர்களே, எந்த அளவுக்கு அந்த உழைப்புகளை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, சாதாரணமாக கருதிவிட முடியாது, சாதாரணமாக நாம் கருதிவிட முடியாது. அல்லாஹ்விடத்தில் நாம் நிச்சயமாக மறுமை நாளிலே ஹதீஸ்களை எடுத்து படித்து பார்த்து சிந்தனை செய்து நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் நாம் மாட்டிக்கொள்வோம். அன்புமிக்கவர்களே, இன்னைக்கு எல்லா வகையிலையும் நீங்க மொபைலில் கூட அழகான முறையில் எப்போ வேணாலும் ஹதீஸ்களை பார்க்கலாம். புகாரி முஸ்லிம் புகாரி முஸ்லிமுடைய தொகுப்புகள் இலகுவான முறையில் வார்த்தையை தேடி எடுக்கலாம், அல்லது நம்பர் கிடைச்சா நம்பரை கொடுத்து எடுக்கலாம். எல்லாமே மார்க்கம் எளிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் மார்க்கத்தை கற்பதற்குரிய சிந்தனை மக்களிடத்தில் மங்கி போய் காணப்படுகிறது. மக்களிடத்திலே மங்கி கா நாளடைவிலே மிஷ்காத் வகுப்பு என்பது ஹதீஸை மக்கள் மன்றத்திலே கொண்டு போய் சேர்ப்பிப்பதற்குத்தான் இவ்வகுப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. வேற ஊர்களெல்லாம் இந்த மாதிரி தொடர்ச்சியான வகுப்பு இல்லை, வருஷ கணக்கில் நடந்துட்டு இருக்கு. சுபஹானல்லாஹ். பள்ளி பழைய பள்ளி இருக்கிறப்போ நான் வந்த அந்த நினைவு அந்த காலகட்டத்திலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஹதீஸ் துறையை மக்கள் மன்றத்திலே கொண்டு போய் சேர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு உயர்வான எண்ணம் அன்புமிக்கவர்களே, எல்லா வகையிலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாசறையிலே உருவான நபித்தோழர்கள் அறிவித்த ஹதீஸ்களை பாருங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸு ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீஸ்களை அறிவிச்சிருக்கிறார்.
ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீஸ்களை அறிவிச்சிருக்கிறார். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது ஹதீஸ்களை அறிவிச்சிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு அவங்க கூட பணியாளா இருந்து பணிவிடை செய்த அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு ஹதீஸ்களை மன்ன மனனம் செஞ்சு மக்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து ஹதீஸ்களை உம்முல் மோ உம்மஹாத்துல் மோமினீன்கள் ஒருத்தராக இருக்கக்கூடிய நம்முடைய தாய் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து ஹதீஸ்களை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பித்திருக்கிறாங்க. முஃபஸ்ஸிராவும் முஹத்திஸாவும் இருக்கக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ஹதீஸ்களை மக்கள் மன்றத்தில் கொடு கொடுத்திருக்கிறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது ஹதீஸ்களையும், அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் ஆயிரத்தி நூத்தி எழுபது ஹதீஸ்களையும், இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் எட்நூத்தி எண்பத்தி நாலு ஹதீஸ்களையும், அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் எழுநூறு ஹதீஸ்களும், இவ்வாறாக மிகப்பெரிய அளவிற்கு ஹதீஸ் துறையை கொண்டு போய் சேர்ப்பிப்பதிலே அவரெல்லாம் விடாமுயற்சி எடுத்திருக்கிறார் என்றால் அன்புமிக்கவர்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும் எந்த ஹதீஸ்களை நாம் மனப்பாடம் பண்ணியிருக்கிறோம். சிறார்கள் படிக்கிறாங்க, ஹதீஸ் துறையை படிக்கிறாங்க. அப்போ அவ்வப்போது சில ஹதீஸ்களை ம இஸ்லாமிய ஸ்கூல்களில் படித்து அழகான முறையில் சிறார்கள் எத்தி வைக்கிறாங்க. துண்டு துண்டு செய்தி கேரளாவில் இருக்கிற அந்த எஜுகேஷன் ட்ரஸ்டில் ஹதீஸ்களை அழகான முறையில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் யாரெல்லாம் அரபிக் பாடத்தை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு மல் லம் எர்ஹம் மல்லம் எர்ஹமில்லா யா மல்லம் எர்ஹமின் நாசலம் எர்ஹமில்லா என்று வரக்கூடிய யார் மக்களுக்கு கருணை காட்டவில்லையோ அல்லாஹ் அவர்களுக்கு கருணை காட்ட மாட்டான் என்று சின்ன சின்ன ஹதீஸ்கள் அந்த தொகுப்புல அழகான முறையில் நடுவில் புத்தகத்துடைய நடுவில் இடை இடைப்பட்ட பகுதியில் அப்படி அப்படியே சேர்த்திருக்கிறாங்க. இவ்வளோ அழகான முறையில் மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பிக்க சேர்க்க சேர்ப்பிக்கிறார்கள். நம்முடைய சூழ்நிலையில் அப்படி கேரளா கவர்மெண்டின் அடிப்படையில் வெளியிடப்பட்ட புக்கில் தான் இருக்குது. ஹதீஸ்கள் உள்ள கிதாபுகளுக்குள்ள சேர்க்க சேர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அப்படி ஹதீஸை அங்காங்கே இருக்கக்கூடிய அறிஞர்கள் கொண்டு போய் சேர்ப்பிக்கிறாங்க. இலங்கை வாழ் மக்களும் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சரவையில கல்வி சார்ந்த மக்கள் இருக்கின்ற காரணத்தினால, அங்கேயும் கல்வியில ஆர்வம் இருக்கின்ற காரணத்தினால மக்கள்கிட்ட, ஆலிம்கள்கிட்ட, சாதாரண மாணவர்கள்ட்ட எல்லாத்தையும் ஹதீஸ்கள் விளையாடுது வாயில. எந்த அளவுக்கு ஹதீஸ்களை கொண்டு போய் சேர்ப்பிக்க முடியுமோ அந்த அளவிற்கு அவர்கள் பாடுபடுகிறார் என்று சொன்னால் அன்புமிக்கவர்களை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய கல்வி வளத்தை நாம் கொஞ்சமாவது பெருக்கிக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். ஒரு ஒரு சில ஹதீஸ்களையாவது நாம் படித்து பார்த்து மக்கள் குடும்பத்திலே உறவுகளிடத்திலே பரிமாறுவதற்கு நாம் முயல வேண்டும். உதாரணத்திற்கு ஒவ்வொரு குடும்பத் தலைவனும் மனப்பாடம் செய்ய வேண்டிய ஹதீஸ்.
ஒரு மனிதன் அதாவது குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஐயத்திஹி. இந்த ஹதீஸ் தாராளமாக மனப்பாடம் பண்ணலாம். குல்லுக்கும் ராயின், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர். வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஐயத்திஹி, அவர் அவருடைய பொறுப்பை பற்றி அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. எனவே அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த செய்திகளை நாம் பரவலாக புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களை பொறுத்தவரை அவர்களை இரண்டு விதமாக பிரித்திருக்கிறார்கள். ஹதீஸுடைய நஸ்ல ஷர சொல்றாங்க, இரண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒருவர் யார் என்றால் வஹுமால் ஆலிமுல் ஃபாஹிம், புரிந்து கொள்ளக்கூடிய ஆலிம். எப்படிப்பட்டவர்? மக்களுக்கு கல்வியை கற்றுத்தருவதற்காக வேண்டி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆலிம். இரண்டாவது ஹாஃபில், கல்வியை பாதுகாக்கக்கூடியவர். கல்வியை பாதுகாக்கக்கூடியவர், பிற மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கல்வியை பாதுகாக்கக்கூடியவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆலிம் ஹாஃபில் என்று கல்வியை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஹாஃபில் என்றும், கல்வியை புரிய வைப்பதற்காக வேண்டி கற்பவர் ஆலிம் என்றும் இரண்டு விதமாக சொன்ன செய்தியை நாம் ஒரு ஹதீஸுடைய ஷரையில் பார்க்கிறோம். எனவே அன்புமிக்க இஸ்லாமிய சொந்தங்களே, நம்முடைய ஊர்களில் நிறைய சகோதரர்கள் ஆர்வமாக இருக்கிறாங்க. ஏதாவது ஹதீஸ்னா வந்து கேட்குறாங்க, ஒரு ஹதீஸை நல்லா ஆர்வமாக கேட்குறாங்க. ஆலிமா ஆலிமா அவர்களே, நீங்கள் இந்த வார்த்தை இப்படி சொன்னீங்க, இப்படி தான் வருதா இல்லை இப்படி வருதா என்று கேள்வி கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தருணத்தில் இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு ஹதீஸை நம்ம பயானில் இரவு பயானில் சொன்னப்போ அது கொண்டு வந்து ரிப்பீட் பண்ணி கேட்குறாரு. இந்த மாதிரி இருக்குதா இந்த மாதிரி இருக்குதா சொல்லுங்கன்னு சொல்லி முறைப்படுத்தி பாதுகாத்து கேட்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது போன்று இன்னும் ஹதீஸ்களை பற்றிய ஆர்வப்படுத்தக்கூடிய செய்திகளை நீங்கள் சேகரிப்பதற்கு முயல வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் கல்வி ஞானத்தை வழங்குவானாக. அதிகமாக நம்ம செய்யாட்டி பரவாயில்ல, என் சக்திக்குட்பட்டது ஒரு ஐம்பது ஹதீஸ் என்னுடைய மைண்டில் இருக்குதுங்க, ஏன்ட்ட ஒரு நூறு ஹதீஸ் இருக்குதுங்க, ஏன்ட்ட ஒரு ஐநூறு ஹதீஸ் என்று ஒவ்வொருவருடைய தகுதிக்கு தகுந்த முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்பட்டு அந்த ஹதீஸ்களை கொண்டு போய் சேர்ப்பிப்பது என்பது அவ்வளோ பெரிய விஷயம் அன்புமிக்கவர்களே. இதே ஆயிஷா சித்திகா மகளிர் கல்லூரிக்கு நாங்கள் படித்து கொண்டிருந்த ரெண்டாயிரத்தில் படித்து ஃபிஃப்த் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது கல்லூரி விட்டு வெளியே போகிறோம். அன்னைக்கெல்லாம் பிடிஎஃப் இல்லை, பெரிய பெரிய அட்வான்டேஜ் இல்லை. கிதாபுகளை வாங்கி படிச்சுட்டு நம்முடைய கல்லூரியிலே திருப்பி கொடுத்துட்டு போயிடணும். இதுதான் நிலைப்பாடு. சில அற நகுவு சட்ட கித்தாபு, சர்ஃபு கித்தாபு அது கிடைக்கும். ஆனால் ஹதீஸ் கித்தாப் முழுசா அன்னைக்கு கிடைக்காது. யாராவது ஃபாரினுக்கு போனாங்கன்னா இந்த மாதிரி ஒரு புக்கு இருக்குதுங்கன்னு சொன்னால் அவங்க எப்படியாவது மெனக்கெட்டு வாங்கிட்டு வந்து தந்துடுவாங்க. அது போன்ற நேரத்தில் ஆயிஷா சித்திகா மகளிர் கல்லூரியில் அப்பொழுது இருந்த பேராசிரியர்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஹதீஸ் நூல் எங்களுக்கு கிடைக்குமாங்க, ஒரே ஒரு ஹதீஸ் நூல் எங்களுடைய சக மாணவர்களுக்கும் எங்களுக்கு வேணும், நாங்கள் இந்த வருஷம் ஷஹாதா வாங்க போகிறோம் அப்படின்னப்போ ரியாலு சாலிஹின் புக்கு எடுத்து எங்களுடைய கல்லூரியிலேருந்து கடிதத்தை கொடுத்து அனுப்புனாங்க. இவங்க கேட்டாங்க. அப்போ கடிதத்தை எழுதி அந்த கடிதத்தில் பதிவு பண்ணி சீல் வச்சு முதல்வருடைய கையொப்பமிட்டு கொடுக்கப்பட்டு அந்த கடிதம் இங்கே வந்து கொடுக்கப்பட்டு அன்னைக்கு ரியாலு சாலிஹின் புதுப்பொலிவோடு வந்திருக்குது. புதுப்பொலிவோட ரியாலு சாலிஹின் நிறைய கிதாப் அரபியில் ஃபுல்லாக அரபி அப்படியே அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த ரியாலு சாலிஹினை வச்சு பல வருடங்கள் அப்படியே நம்ம dawah பணி நடந்தது அன்புமிக்கவர்களே. அதுக்கப்புறம் உள்ள காலகட்டங்களில் எல்லாமே மொழியாக்க வந்துட்டே இருந்தது. அந்த ரியாலு சாலிஹின் கிதாபை வாங்கும்போது என்ன நினைப்பு இருந்ததோ அல்ஹம்துலில்லாஹ் இந்த இருபத்தஞ்சு வருஷமாயும் இன்னும் நம்மால் முடிஞ்ச வரைக்கும் மக்கள்கிட்ட என்ன செய்திகளெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பிக்கலாம் என்று நாம் முயன்று கொண்டே இருக்கிறோம் என்றால் அல்லாஹ்வுடைய திருத்துதர் ஸல்லல்லாஹு சொன்ன வார்த்தை தான். அல்லாஹ் ஒரு மனிதனை செழிசெழிப்பாக்கு ஆக்குவானாக. நம்மிடத்திலிருந்து அவர் செய்தியை கேட்கிறார், கேட்டு அதை மனனம் செய்கிறார், அதை எப்படி கேட்டாரோ அதே போல கூட்டாமல் குறைக்காமல் எத்தி வைக்கிறார். அந்த மனிதனுக்கு அல்லாஹ் செழிசெழிப்பாக்குவானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி துவா செஞ்சாங்களே, அந்த துவாவிற்குரியவர்களாக நாம் இருக்கிறோம். எனவே நீங்களும் அவ்வாறு ஆவதற்குரிய எல்லா முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, நம்மால் இயன்ற நன்மைகளை இந்த ரமலானுடைய காரியங்களில் செய்து கொண்டிருக்கிறோம். கடைசி பத்து நாட்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மிக வீரியமாக அமல் செய்யக்கூடியவர்களாகவும் காற்று வீசக்கூடிய வேகத்தை விட தர்மம் செய்யக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பது எல்லாம் ஹதீஸ்கள் வந்து நாம் பார்க்கிறோம். எனவே அன்புமிக்க இஸ்லாமிய சொந்தங்களே, இன்றைய மிஷ்காத் வகுப்போடு என்னுடைய உரை நிறை மிஷ்காத் வகுப்பு இன்று நிறைவாகிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடும்போது நாம் உங்களை மீண்டும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். இந்த ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த நம்முடைய ஷேக் abdul majeed mahlari அவர்களுக்கும் நிர்வாகத்தாருக்கும் நாம் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா என்ற நன்றியை வெளிப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே எல்லோரும் நான் ஜன்னத்துல் ஃபிர்தோஸை பெறுவதற்கு நம்மால் என்ற எல்லா போராட்டங்களையும் முயற்சிகளையும் இறுதி தருணம் வரை செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதற்காக வேண்டி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா என்று கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினன் நார் என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய துவாக்கள் அல்லாஹ்வுடைய திருத்துவர் மூலமாக கற்றுத்தரப்பட்டது. எனவே நாம் எல்லா வகையிலும் சொர்க்கத்திற்கு செல்வதுதான் நம்முடைய முழு இலக்காக இருக்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, வேறு எந்த ஒரு இலக்கு இந்த உலகத்தில் நிலைக்க போறதில்லை. சொர்க்கத்தை நோக்கி பயணம், அந்த பயணத்துல எந்த தங்கு தடையும் வந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட சொர்க்க பாக்கியத்தை பேசக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் நல்குவானாக.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன்னார். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.